அதிகாலையில் புத்துணர்ச்சியுடன் துயில் கலைந்து எழுந்த நிரஞ்சன் நித்தியுடன் கழித்த அந்த சில மணி நேரங்களால் தான் மனம் இப்படி உற்சாகமாக இருக்கிறதோ? கொஞ்ச நேரம் இருந்ததற்கே இப்படியென்றால் வாழ்நாள் முழுதும் அவளுடன் வாழும் பாக்கியம் கிடைத்தால் எப்படி இருக்கும்? நான் வாழ்க்கையில் இதுவரை இழந்த சந்தோஷங்களை எல்லாம் பெற்றுவிடுவேன். அவளின் குறும்பும் கேலியும் ஒரு சிறு விஷயத்தையும் நகைச்சுவையாக்கி எல்லோரையும் சிரிக்க வைக்கும் பாங்கு, இரவு அருணை அவள் படுத்தி வைத்த பாடு, அவனை காலை வரும் ஒவ்வொரு தடவையும் நிரஞ்சனை பார்த்து அவள் கண் சிமிட்டியதும் இயல்பாக தன்னுடன் அவனை ஏற்றுக்கொண்ட விதமும் இப்பொழுதுதான் நடப்பது போல அவன் உதடுகளில் புன்னகை மலர வைத்தது. அவளின் அந்த இயல்பான நடத்தை அவள் பால் கொண்டிருந்த நேசத்தை இன்னும் இன்னும் அதிகமாக்கி அவள் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்ற நிலைமைக்கு தன்னை கொண்டு வந்திருந்ததை நிரஞ்சனால் உணர முடிந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன் அருணின் பட்டமளிப்பு விழாவின் போதுதான் நித்திலாவை முதன் முதலாக சந்தித்தான். இல்லை, பார்த்தான். அப்பா அருகில் ஓடுவது திரும்ப அருணிடம் ஓடுவதும் இடையிடையே பேசி சிரிப்பதுமாக அவளின் தேன் போன்ற சுறுசுறுப்பும் பட்டாம்பூச்சி போன்று படபடத்த அவள் விழிகளும் அப்போதே அவன் கவனத்தை ஈர்த்தனதான். விழாவுக்கு வந்திருந்த நிரஞ்சனின் அம்மா அப்பாவையும் விட்டு வைக்காமல் இயல்பாக காட்டிக்கொள்வதும் காதில் ரகசியம் பேசுவதும் என்று இவளால் ஒரு நிமிடம் ஒரு இடத்தில் இருக்க முடியாதா என்று ஆச்சரியத்துடன் அவனை எண்ண வைத்தாள். குடும்பத்துடன் நெருங்கி நிற்க பிடிக்காமல் சற்று தள்ளி நின்று அவர்களை பார்த்து கொண்டு நின்ற நிரஞ்சனை கவனித்துவிட்ட அருண் அவனை நோக்கி வந்தான். அவன் கையை பற்றியபடி நித்தியும் உடன் வந்தாள். அருண் நிரஞ்சனை அறிமுகப்படுத்தியதும் அவள் கண்கள் விரிந்த அழகு இப்பொழுது நினைத்தாலும் அவனுக்கு சிரிப்பு வந்தது. அதன் பின் அவள் அதிகம் பேசாவிட்டாலும் அடிக்கடி அவள் பார்வை என்னை வருடி சென்றதே. அந்த வட்ட விழிகளில்தான் எத்தனை கேள்விகள், சந்தேகங்கள் தொக்கி நிற்கின்றன. என்னை பற்றி யாரும் அவளிடம் எதுவும் சொல்லியிருக்கவில்லையோ என்ற சந்தேகம் இன்றும் நிரஞ்சனுக்கு உண்டு. படிப்பு முடிந்து இந்த ஓராண்டாக அப்பா வீட்டில் வந்து வசிக்கத் தொடங்கிய பின் நேருக்கு நேர் ஓரிரு முறை சந்தித்தாலும் மறைந்திருந்து அவள் குறும்பை எத்தனை தடவை ரசித்திருக்கிறேன். இனி US போனால் திரும்பி வர 3 ஆண்டுகள் ஆகிவிடும். போகும் முன் என் மனதில் இருப்பதை அவளிடம் சொன்னால் புரிந்து கொள்வாளா? இல்லை இதையும் விளையாட்டாக எடுத்து எல்லார் முன்னாலும் சொல்லி கேலி செய்வாளோ? ஆனால் இப்படி ஒரு சந்தர்ப்பம் இனிமேல் கிடைக்குமோ என்னமோ?
ஒரே ஒரு நெருங்கிய நண்பன் அருண். அவனிடம் கூட மனம் திறந்து பேச முடியவில்லையே என்று மயங்கியவன் இன்று சந்தர்ப்பம் கிடைத்தால் ஆவது ஆகட்டும் என்று நித்தியுடன் பேசிவிட வேண்டியதுதான். அவள் குழந்தை போல விளையாடினாலும் வயதிற்கும் அதிகமான முதிர்ச்சி அவளிடம் இருக்கிறது என்று தன் மனதுடன் போராடி கொண்டிருந்த நிரஞ்சனின் காதுகளில் முன்கதவு மெல்ல திறந்து மூடும் சத்தம் கேட்டது. இந்த இருள் பிரிந்து பிரியாத காலை வேளையில் யார் வெளியே செல்கிறார்கள்? சித்தப்பாவுக்கு போக்கு காட்டிவிட்டு நித்திதான் காலை பொழுதை ரசிக்க கிளம்பி விட்டாளோ? செய்தாலும் செய்வாள். இப்படி ஒரு இனிமையான காலை பொழுதை ரசிக்காமல் அவள் தூங்கிக் கொண்டு இருந்ததால் தான் ஆச்சரியப்பட வேண்டும். ஆனால் அவள் கால்வலி என்று பதற்றத்துடன் ஜன்னல் அருகில் ஓடிச் சென்று எட்டி பார்த்தான். மெல்லிய குளிரும் இதமான ஒரு சால்வையும் போர்த்தி கொண்டு கைகளை மார்புடன் இறுக்கிய கட்டியபடி மெதுவாக படியிலிருந்து இறங்கி கொண்டிருந்தவள் நித்திதான். அவளுடன் தனியே பேச சந்தர்ப்பம் கிடைக்குமா என்று இப்பொழுதுதான் நினைத்தேன். அது தானாகவே தேடி வந்து விட்டதே. இதை தவிர விடவே கூடாது என்று எண்ணியவன் அவசரமாக இரவு உடையை கலைத்து வேற்று உடைக்கு மாறியவன் முகத்தை கழுவி தலையை வாரிவிட்டு கொண்டு தானும் மெதுவாக கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றான். அவர்கள் தங்கியிருந்த வீடு மலையில் அமர்ந்திருந்தது. கீழே கரிய பாம்பு போல தார் ரோடு வளைந்து வளைந்து சென்றது. அந்த அதிகாலை வேளையில் தேயிலை பறிக்கும் கூடையை முதுகில் சுமந்தபடி பெண்கள் சென்று கொண்டு இருப்பதை பார்த்து கொண்டிருந்த நித்தி யாரோ நடந்து வரும் அரவம் கேட்டு திரும்பி பார்த்தாள். நிரஞ்சனை கண்டதும் ஆச்சரியத்துடன் அவள் கண்கள் அகன்று விரிந்து அவனை நோக்கின. அவள் கண்களில் அழகை ரசித்து கொண்டே, என்ன நித்தி அவ்வளவு அவசரம்? எனக்கும் உன்னை போல பொழுது புலரும்போது அதை ரசிக்க பிடிக்கும் என்று இயல்பாக பேசியபடி அருகில் வந்தான். நேற்றிலிருந்து நிரஞ்சனுடன் பேசுவது எவ்வளவு இயல்பாக இருக்கிறது. நான் தான் இவ்வளவு நாளும் அவரை கண்டாலே ஓடி ஒளிந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது என்னுடன் பழகுவது போல விரைவில் எல்லோரிடமும் பழகுவார். அத்தையின் மனக்குறையும் விரைவில் தீர்ந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டு ஒற்றவள் நிரஞ்சனின், நித்தி கால்வலி பரவாயில்லையா? நடப்பது கஷ்டமா இருந்தால் நான் தூக்கி கொள்ளட்டுமா என்ற அக்கறையான கேள்வியில் இவ்வுலகத்துக்கு வந்தாள். நிரு என்னை தொட்டு தூக்கி விடுவாரா? நேற்று வந்ததிலிருந்து நானும் பார்க்கிறேன். பேச்சு பார்வையெல்லாம் கொஞ்சம் ஓவராதான் இருக்கிறது. சரி இருக்கட்டும் என்று அதை ஒதுக்கியவள் தன் இயல்பான அதட்டும் குரலில், சித்தப்பாவும் அண்ணனும் படுத்தும் பாடு போதாதென்று நீங்களும் ஆரம்பித்து விட்டீர்களா என்றவள் கொஞ்சம் இறங்கிய குரலில், எனக்கு நேற்றே பாதி குணமாகிவிட்டது. காலையில் எழுந்ததும் மீதியும் நன்றாகிவிட்டது. வேண்டுமென்றால் கீழே தெரியும் ரோட்டில் கொஞ்சம் ஓடி காட்டட்டுமா என்று தலை சரித்து குறும்போடு கேட்டாள்.
இல்ல இல்ல, நீ சொன்னால் நம்புகிறேன். ஓடியெல்லாம் காட்ட வேண்டாம். நீ இங்கிருந்து இறங்கும் போது நிஜமாகவே விழுந்து கால் உடைந்தால் நீ எப்படியோ, ஆனால் உன் அண்ணாவும் சித்தப்பாவும் உயிரையே விட்டு விடுவார்கள் என்று ஏற்ற இறக்கங்களுடன் சிரிப்போடு சொல்லி முடித்தான். உங்களுக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா? என்னால் நம்பவே முடியவில்லை. நேற்றிலிருந்து ஆளே மாறிவிட்டீர்கள் என்று தன் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினாள் நிதி. நீதானே குடும்பம் என்றால் என்னவென்று எங்களுடன் வந்தால் தெரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னாய். ஒரே நாளில் தெரிந்து கொண்டு விட்டேன் போலிருக்கிறது. அதுதான் இப்பொழுது உன்னை போல பேச ஆரம்பித்து விட்டேனோ என்னவோ என்று தோளை குலுக்கினான். அவனின் மாற்றம் மனதை குளிர்விக்க, நிரு, உங்களை ஒன்று கேட்கலாமா என்று கேட்டாள். இங்கு வந்த நேரத்திலிருந்து நித்திலா அவனுடன் பேசினாள், சிரித்தாள், அண்ணனை கிண்டல் செய்ய கூட்டு சேர்த்து கொண்டாள். ஆனால் இந்த நிரு என்ற செல்ல அழைப்பு மட்டும் ஒரு தடவை கூட வரவில்லையே என்று ஏக்கத்துடன் இருந்த நிரஞ்சனுக்கு அவளின் மென்மையான அழைப்பு உள்ளம் வரை ஊடுருவி என்னவோ செய்தது. அந்த பரவச உணர்வை அனுபவிக்க விடாமல் மீண்டும் அவள் தேனினும் இனிய குரல் குறுக்கிட முயன்று நடப்புக்கு திரும்பி, என்ன நித்தி என்று கேட்டான். நான் உங்களை ஒன்று கேட்டேன், அதற்கு பதில் சொல்லாமல் எங்கே ஓடிவிட்டீர்கள்? எங்கும் ஓடவில்லை, சொல்லு, என்ன கேட்கப் போகிறாய் என்று விட்டதை எடுத்து கொடுத்தான். இல்ல, இப்பொழுதுதான் வீட்டில் எல்லோரிடமும் வசிக்க வந்திருக்கிறீர்கள், உடனே யூஎஸ் கிளம்புகிறீர்களே, இங்கே இல்லாத படிப்பா? ஒரே நாளில் அதிக உரிமை எடுக்கிறேன் என்று நினைப்பானோ என்று அச்சமாக இருக்கவே தயக்கத்துடன் இழுத்தாள். எல்லோருடனும் அதட்டல் மிரட்டலுடன் பேசுபவள் இப்படி ஒவ்வொரு வார்த்தையாக பேசுவது வேடிக்கையாக இருக்க மெல்லிய சிரிப்புடன், என்ன நித், குளிர்தா, பேச்சு தத்தி தத்தி வருகிறது என்றுதான் பதில் கேள்வி கேட்டான். அவன் கிண்டல் அவளை உசுப்பிவிட, எனக்கு குளிரெல்லாம் ஒன்றுமில்லை, இயல்பாக பேச ஆரம்பித்த ஒரே நாளில் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்று தயங்கினால் உங்களுக்கு கிண்டலாக இருக்கிறதா என்று தலையை சிலுப்பினாள். அவள் கோபமும் அவனுக்கு சிரிப்பைதான் வரவழைத்தது போலும். பல் தெரிய மென்மையாக சிரித்தான். இவ்வளவு அழகா சிரிக்கிற, வேறு தெரியுமா என்று தன்னுள் வியந்தபடி முன்னால் இருந்த பெரிய மரத்தின் போய் சாய்ந்து நின்று அவனை பார்த்தாள். பேச்சின் போக்கில் அவ்வளவு தூரம் நடந்து வந்து விட்டதை இருவருமே உணரவில்லை. அவள் அருகில் சென்ற நிரஞ்சன், நித்தி, உனக்கே தெரியும், எங்கள் ஹோட்டலில் வந்து தங்குபவர்கள் 100க்கு 95 பேர் விதம் வெளிநாட்டினர்தான். அதுதான் அவர்கள் எப்படி நடத்துகிறார்கள், உணவு முறைகள் எல்லாவற்றையும் நேரில் பார்ப்பதுடன் நின்றுவிடாது. அது சம்பந்தமான மேற்படிப்பையும் அங்கேயே படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மற்றவர்கள் மாதிரி வெளிநாட்டு மோகம் என்றோ இல்லை. வெளிநாட்டில் படித்தவன் என்று பெருமை பேசவோ நிச்சயமாக இல்லை. அப்பா ஆரம்பித்த தொழிலை நான் தொடர்ந்து நடத்துவதில் என்ன த்ரில் இருக்கிறது? என் அறிவை கொண்டு தொழிலை பெருக்கி என் தனித்தன்மையை நிலைநாட்ட வேண்டாமா? என்ன 2 வருட படிப்பு, 1 வருடம் அங்கே வேலை செய்து அதனால் கிடைக்கும் அனுபவங்கள் என்று 3 வருடத்தில் திரும்பி வந்து விடுவேன் என்று நீண்ட விளக்கம் கொடுத்தான். அத்தை என்று ஆரம்பித்த நித்தி அவரின் பேச்செடுத்தால் என்ன சொல்வானோ என்று தயங்கி பேச்சை நிறுத்தினாள். என்ன நித்தி, என்ன தயக்கம், அத்தைக்கு என்ன என்று அறியும் ஆவலுடன் கேட்டான். அத்தை இவ்வளவு காலமும் உங்களை பிரிந்திருந்தார்கள். இப்படி திடீரென்று நீங்கள் புறப்பட்டால் அவர்கள் பாவம் இல்லையா என்று தயங்கியபடி கேட்டாள். சிறு வயதில் பாட்டி தீட்டிய வர்ணம் இந்த ஓராண்டாக அம்மாவுடன் பேசாவிட்டாலும் அவர் செயல்கள் நடவடிக்கைகள் மூலம் வேறு வர்ணத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறினாலும் இத்தனை ஆண்டுகள் ஒதுங்கியே இருந்தது அவர்களுடன் இயல்பாக பேச முடியாமல் தடுத்தது. பாட்டி இறந்த போது மட்டுமல்லாது அவ்வப்போது சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கொடும் சொற்கள் என்னும் முட்களால் அம்மாவின் உள்ளத்தை குத்தி வந்தவன்தான் நிரஞ்சன். விடுதியில் தங்கியிருக்கும் போது அப்பா அம்மாவையும் அழைத்து வந்திருந்தால் நிதர்சனமாக இருவரையும் ஒரு சேர பார்க்க மறுத்து உள்ளேயே இருப்பான். இந்த ஓராண்டாக தான் சொற்களால் குத்துவது நின்று அம்மா உணவு பரிமாற வந்தால் போதும் வேண்டாம் என்று ஓரிரு வார்த்தைகளாவது தட்டை பார்த்தபடி என்றாலும் பேசுகிறான். நித்தி சொல்வது மாதிரி அதுவே அவர்களுக்கு திருப்தியாக இருக்கும். இருந்தாலும் இளமையில் கற்பது போல வருமா? அங்கிருந்து வந்தால் இனி அவர்களுடன் தானே இருக்கப் போகிறேன் என்று தன்னுள் மூழ்கி நின்று கொண்டிருந்தவன் நித்தி தன் பதிலை எதிர்பார்ப்பது புரிய அவள் கேள்விக்கு பதிலளிக்காமல், நீயும் அம்மாவும் நல்ல சிநேகிதிகளா? இருவருக்குள்ளும் எந்த ரகசியமும் இல்லை போல இருக்கிறதே. அடியிலிருந்து நுனி வரை எல்லாமே சொல்லிவிட்டார்களா என்று ஒரு மாதிரி குரலில் கேட்டான். இலகுவாக பேசிக் கொண்டிருந்தவனை அத்தையின் பேச்செடுத்து மீண்டும் முருங்கை மரத்தில் ஏற்றிவிட்டானா என்று எண்ணி கவலைப்பட்டவள், இவனுடன் பேச இனி ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பது அரிது, எதுவாயினும் இன்றே பேசிவிட வேண்டியதுதான் என்று நினைத்தவள், ஏன் நிரு அப்படி கேட்கிறீர்கள் என்று எதுவும் தெரியாத அப்பாவி போல கேள்வி கேட்டாள். அவளின் பாவனை புரிந்தாலும் வேண்டுமென்றே, இல்ல எந்நேரமும் அம்மாவின் கழுத்தை கட்டி கொண்டு ரகசியம் பேசி கொண்டு இருந்தாய். உன் வயதொத்த மிதுனா மீராவுடன் பேசவே காணோம், அதுதான் அப்படி கேட்டேன்.
சித்தி தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். அத்தை என்று சொல்லி முகவாயில் தட்டி யோசித்தவள், அவர்களை எனக்கு பிடிக்கும், அவர்களுக்கும் என்னை பிடிக்கும். எவ்வளவு அழகு இந்த அத்தை. ஆனால் ஏன் எப்பொழுதும் எதையோ பறி கொடுத்தது போல இருக்கிறார்கள் என்று நினைப்பேன். அண்ணாவின் பட்டமளிப்பு விழாவின் போதுதான் உங்களை பற்றி தெரியும். அண்ணாவிடம் துருவி துருவி கேட்டு கொஞ்சம் புரிந்து கொண்டேன். அத்தை தன்னை மறந்து ஓரிரு வார்த்தைகள் சொல்வார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமே தவிர அத்தை இது பற்றி எதையும் பேசியதில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைத்தாள். நிரஞ்சன் என்ன நினைத்தானோ, நேற்று அவன் தாய் மனம் திறந்த மாதிரி இன்று அவனும் தன் மனதை திறந்தான். நித்தி, சிறு வயதில் எனக்கு தாத்தா பாட்டியுடன் இருப்பது சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் வளர வளர அம்மா அப்பா அருகில் இல்லாத குறை பூதகரமாக தெரிந்தது. தாத்தா பாட்டியை விட்டுவிட்டு அவர்களுடன் நீர்கொழும்பு செல்ல முடியாமல் தவிப்பேன். லீவுக்கு போவதையும் பாட்டி எப்படியோ தடுத்து விடுவார்கள். அவர்கள் ஊருக்கு வந்தாலும் அவர்களுடன் நெருங்கி பழக விடாமல் வெளியே துரத்தி கொண்டிருப்பார்கள். இதை ஆரம்பத்தில் நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. கொஞ்சம் வளர்ந்த பின் ஏன் பாட்டி அம்மா என்னுடன் அன்பாகவே பழக மாட்டேன் என்கிறார்கள் என்று கேட்டேன். அவளுக்கு உன்னை பிடிக்காதடா, நீ தாத்தா மாதிரி இருக்கிறியாம். அவளுக்கு பெற்ற குழந்தையை விட பணம் நகைகள் இவைதான் பெரிதென்று உன் அப்பாவை ஆசை காட்டி இந்த ஹோட்டல் தொழிலில் இறக்கிவிட்டதே உன் அம்மா தாண்டா. இங்கேயே இருந்த சொத்துக்களில் வராத பணமா? இதெல்லாம் அவளுக்கு போதாது. பார், வைரமும் பட்டுமாய் மினுக்கி கொண்டு திரிவதை. எங்கேயோ இல்லை, உன்னையோ எப்பவாவது அங்கே வர சொல்லி கேட்டிருக்கிறாளா என்று எப்பொழுதும் எனக்கு அவர்களை பற்றி குறைவாகவே சொல்வார்கள். நானும் தாத்தா மாதிரி பிறந்தது என் தப்பா? என்னை பிடிக்காதவர்களுடன் நானும் பேச மாட்டேன் என்று ஒதுங்கிவிட்டேன். படிப்பு முடிந்ததும் தாத்தா பாட்டி இல்லாமல் எங்கே இருப்பது என்று தடுமாறிக் கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் அப்பா, நீ விடுதியில் எப்படி இருந்தாயோ அதே மாதிரி வீட்டில் வந்து இரு. உன் மனதுக்கு பிடிக்காத எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்று உறுதி அளித்து அழைத்து வந்தார். அம்மாவை பார்க்கும்போது பாட்டி சொன்ன மாதிரி அம்மா இல்லையே, இவ்வளவு வசதி இருந்தும் எவ்வளவு எளிமையா இருக்கிறார்கள். பாட்டி ஏன் அப்படி சொன்னார்கள்? பார்த்து பார்த்து எனக்கு உணவிடும்போது நான் அவருக்கு பிடிக்காத பிள்ளை மாதிரி தெரியவில்லையே என்று தவிப்பேன்.
அப்பா சொன்னதால் இப்படி நடந்து கொள்கிறார்களா என்றும் குழம்புவேன். ஆனால் அவர்களை அம்மா என்று அழைத்து பேச ஏதோ தடுக்கிறது. நீ அவர்களுடன் எவ்வளவு உரிமையாக கட்டி அணைத்து கன்னத்தோடு கன்னம் வைத்து பேசுவாய். நானும் அப்படி பேச மாட்டானா என்று எவ்வளவு ஏங்குவேன் தெரியுமா? ஆனால் இவ்வளவு காலமும் என்னை வேண்டாம் என்று விட்டு விட்டு இருந்தவர்கள்தானே என்று பாட்டி மந்திரம் ஞாபகம் வரும். என்னால் என்றுமே இயல்பாக அம்மாவுடன் பேச முடியாதோ என்று இருக்கும் நித்தி என்று ஆதங்கத்துடன் நிறுத்தினான். அருகில் நின்றவனின் கைகளை பற்றி வருடி கொடுக்க தோன்றிய எண்ணத்தை அடக்கியபடி, எல்லாம் காலப்போக்கில் சரியாகிவிடும் நிரு. இவ்வளவு வளர்ந்து விட்டீர்கள், பெரிய தொழிலை எடுத்து நடத்துகிறீர்கள். ஒருவர் சொன்னதை வைத்து ஒருவரை பற்றி முடிவு எடுப்பதை விட தானாக உணர்ந்து தெரிந்து கொள்வதே மேலில்லையா? நீங்களே விரைவில் அத்தையை புரிந்து கொள்வீர்கள். இப்பொழுது வாருங்கள், இன்னும் கொஞ்சம் அருகில் சென்று அந்த மலையில் தேயிலை கொழுந்து பறிக்க வருபவர்களை பார்ப்போம் என்று முன்னே நடக்க முயன்றாள் நிதிலா. அவளுடன் நான் பேச வந்தது என்ன, இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பது என்ன என்று தன்னையே கடிந்து கொண்ட நிரஞ்சன் நித்தி என்று அழைத்து அவள் கையை பற்றி நிறுத்தினான். கேள்வியுடன் தன்னை நோக்கி திரும்பியவளின் கண்களை நோக்கி, நான் சொல்வதை நீ சரியாகபடி எடுத்துக்கொள்வாயா நித்தி? நான் யுஎஸ் போனால் திரும்ப 3 ஆண்டுகள் ஆகிவிடும். அதனால்தான் இப்போதே சொல்ல விரும்புகிறேன் என்று பெரிய முன்னுரையுடன் நிரஞ்சன் சொல்ல ஆரம்பிக்க, நித்தி என்ற அருணின் அழைப்பு சிறிது தொலைவில் இருந்து கேட்டது. இந்த நேரத்தில்தான் அருண் வர வேண்டுமா என்று நிரஞ்சனும், நித்தி என்று ஏதோ சொல்ல வந்தாரே, தானும் என்னை காதலிக்கிறேன் என்று சொல்ல வந்தாரோ, இந்த அண்ணா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்திருக்க கூடாதா என்று நித்தியும் ஏங்கினாள். அவ்வளவு தூரம் ஓடி வந்திருந்த அருண் முழங்காலில் கைகளை ஊன்றி, நீங்கள் இருவரும் இங்கேயே இருக்கிறீர்களா? அங்கே அப்பா உன்னை காணாமல் வீட்டை இரண்டு படுத்திக் கொண்டு இருக்கிறார். யாரிடமாவது சொல்லிவிட்டு வருவதற்கென்ன? கால் வலியுடன் இவ்வளவு தூரம் நடந்து வந்தாயா என்று மூச்சு வாங்கியபடி கேட்டு முடித்தான். அப்படி நான் எங்கே போய்விடுவேன் என்று இப்படி தலை தெறிக்க ஓடி வருகிறாய்? இங்கே வந்த நாளெல்லாம் காலையில் நீங்கள் எல்லாம் இந்த அருமையான இயற்கையை ரசிக்காமல் தூங்கும் போதெல்லாம் நான் வெளியில் கிளம்பி விடுவேன். இன்றும் அப்படித்தான் போயிருப்பாள் என்று சித்தப்பாவை சமாதானப்படுத்தாமல் இப்படி மூச்சு வாங்க ஓடி வருகிறாயே என்று எரிச்சல் குரலில் தோணிக்க கேட்டாள்.
நீ ஏன் சொல்ல மாட்டாய்? நேற்று இருந்த காலுடனா இன்றும் இருக்கிறாய்? கால் சுளுக்கியது உனக்கு மறந்து விட்டாலும் அப்பா மறப்பாரா? யார் சொல்வதையும் கேட்காமல் அங்கே அப்பா செய்யும் கலாட்டா தாங்க முடியாமல் தான் இப்படி ஓடி வந்தேன். தங்கள் அறையில் நீ இல்லை என்றதும் அம்மாவை குழந்தை எழுந்து சென்றது தெரியாமல் கும்பகர்ணன் தங்கை போல தூங்கினாயா என்று டோஸ் விட்டது போதாதென்று இன்னும் என்னை பார்த்து கொண்டு நிற்கிறாய். போய் தேடி பார்த்து அழைத்து வா என்று என்னை வெளியே துரத்தி விட்டார். அங்கே பிடித்த ஓட்டம் இங்கே வந்துதான் நிற்கிறேன் என்று மூச்சு விட்டுக்கொள்ள நிறுத்திய அருண், இப்பொழுது நீ வீட்டுக்கு வந்ததும் உனக்கு திட்டு காத்திருக்கிறது என்று முடித்தான். என்னையாவது சித்தப்பா திட்டுவதாவது என்று அலட்சியமாக தலையை சிலுப்பியவள் குறும்பு சிரிப்போடு, டே அண்ணா, சித்தப்பா என்னை திட்டமாட்டார். ஆனால் உன்னை மறுபடியும் திட்டு வாங்க வைக்கிறேன். என்ன பந்தயம் என்று கேட்டாள். நான் தான் உன்னை கையுடன் அழைத்து சென்று விடுவேனே. அதன் பின்பும் அப்பா ஏன் என்ன திட்டப் போகிறார்? அது சரிடி, இந்த குளிரில் வெளியில் வந்தது உனக்கு ஒன்றும் ஆகவில்லையே என்று தலையில் நட்டு கலன்ற மாதிரி சைகை செய்து கேட்டான். அவன் தன்னை நட்டு லூசாகி விட்டதா என்று கேட்டது கோபத்தை கிளற, உன்னை திட்டு வாங்க வைப்பதுடன் நிற்காது, சித்தப்பா என்னை ஓடி வந்து தூக்கி கொள்ளவும் வைப்பேன். என்ன சொல்கிறாய்? 1000 ரூபாய் பந்தயம் சம்மந்தமா? 1000 ரூபாயை வைத்து நீ என்னடி செய்வாய்? கடைகளுக்கு வேடிக்கை பார்க்க மட்டும் போவாய். அம்மா தர எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்க வேண்டும் என்று ஆரம்பித்தவன், வேண்டுமென்றால் 10 லாலிபப் வாங்கி தரட்டுமா என்று வாயில் ஒரு விரலை நுழைத்து காட்டினாள். ஏண்டா அண்ணா, குழந்தைகள் மட்டும்தான் லாலிபப் சாப்பிட வேண்டுமா? வளர்ந்தவர்கள் சாப்பிடக்கூடாதா என்றவள் தன் இரு முன்னால் அவன் தன்னை பழித்து காட்டியது ரோஷத்தை கிளப்ப, நீ மட்டும் என்னடா அண்ணா, 12 வயது வரை உன் பெரியப்பா பெரியம்மாவுடன் தானே படுத்தாய், அது மட்டுமா என்று அவள் இழுக்க, சிறு வயதில் தான் செய்த அசட்டுத்தனங்களில் எதை இப்பொழுது நண்பன் முன் போட்டு உடைக்கப் போகிறாளோ என்ற பயத்தில், அங்கே அப்பா பதட்டத்தில் இருக்கிறார் என்று சொல்கிறேன், இன்னும் கதை அழுந்து கொண்டிருக்கிறாயா உன்ன என்று ஓடிச் சென்று அவள் வாயை பொத்தி அவள் சொல்ல போவதை தடுக்க முயன்றான். அவன் தன்னை நோக்கி வரும்போதே அந்த பெரிய மரத்தை ஒற்றி ஓடத் தொடங்கிய நித்தி அவர்கள் சண்டையை புன்சிரிப்புடன் பார்த்து ரசித்து கொண்டு நின்ற நிரஞ்சனிடம் வலது கையின் கட்டை விரலை வாய்க்குள் வைத்து, 10 வயது வரை இரவில் தூங்கும்போது நன்றாக புல்லாங்குழலும் வாசிப்பான் என்று சொல்லி முடித்தாலோ இல்லையோ, பின்னால் ஓடி வந்த அருணின் கைகளில் சிக்கி கொண்டாள். அவன் தன் வாயை மூடிய கையை இழுத்து அழுத்தி பிடித்து கொண்டே, அப்படி குழல் ஊதியதால் வெளியே தள்ளிய பற்கள் தான், நாங்கள் எப்பொழுதும் தேங்காய் துருவுவோம் என்றவள் அருணின் வரிசை பற்களை நிரஞ்சன் வியப்புடன் பார்ப்பதை கண்டவுடன், அப்படி இருந்த பற்கள் இப்படி ஆனது எப்படி என்று யோசிக்கிறீர்களா? அப்பா அதற்கு பல் வைத்தியருக்கு கொட்டி அழுத பணத்திற்கு அளவு கணக்கே இல்லை, இல்லையாடா அண்ணா என்று சிரிப்போட முடித்தாள். இப்போது நிரஞ்சன் கேட்டானாடி என்று வெக்கம் பாதி கோபம் பாதியாக கேட்ட அண்ணனிடம் இருந்து தன்னை விடுவித்தபடியே, அவர் உன் உயிர் நண்பன் இல்லையா? உன்னை பற்றிய அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் அவருக்கு தெரியாமல் இருக்கலாமாடா அண்ணா என்று தலை சரித்து குறும்போடு கேட்டாள். அவள் பாவனையில் ஆண்கள் இருவருக்கும் சிரிப்பு வர தானும் சிரித்தவள் உடனே, அங்கே சித்தப்பா பாவம் என்ன பாடுபடுகிறாரோ தெரியவில்லை, இங்கே சும்மா வீண் கதை பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று அண்ணன் சொன்னதையே திருப்பி படித்தாள். அருண் அடிக்கழுத என்று அடிக்க கை ஓங்க புள்ளிமானாக வீட்டை நோக்கி துள்ளி ஓடினாள். ஆண்கள் இருவரும் அவள் விளையாட்டுத்தனத்தை எண்ணி நகைத்தபடி அவளை பின்தொடர்ந்தனர். வீடு நெருங்கியதும் அருண் அருகில் சென்று, அண்ணா கால் கொஞ்சம் வலிக்கிறத மாதிரி இருக்கிறது, உன் தோளில் சாய்ந்து போட்டுக்கொண்டு நடக்கட்டுமா என்று அப்பாவியாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள். அவள் கண்களில் குறும்பு மின்னுவதை பார்த்த நிரஞ்சன் நண்பனை எச்சரிக்க வாய் திறந்தவன் அவள் நாடகத்தை பார்க்கும் ஆசையில் வாயை மூடிக்கொண்டான். தங்கையின் சவாலை அடியோடு மறந்த அருணோ அவளுக்கு உண்மையில் கால் வலி மீண்டும் வந்துவிட்டதோ என்ற கலக்கத்தில் அவள் தன் தோளில் கை போட்டது போதாது போல அவள் இடுப்பையும் தாங்கி பிடித்து மெதுவாக நடக்க உதவினான். வீட்டு வாசலில் காத்து நின்ற ராமநாதன் மகள் நடக்க முடியாமல் நடந்து வருவதை பார்த்து அருகில் ஓடி வந்து, என்ன அருண், குழந்தை நடக்க முடியாம தவிக்கிறா, தூக்கி வருவதுக்கென்ன என்று அவனிடம் ஒரு உஷ்ண பார்வையை செலுத்திவிட்டு நித்தியை குழந்தை போல தன் இரு கைகளிலும் தூக்கி கொண்டார். அப்பொழுதுதான் அவளின் சவால் ஞாபகம் வர, அப்பா என்று ஏதோ சொல்ல ஆரம்பித்தவன், நான் சொல்வதை நம்பாமல் அதற்கும் ஏதாவது சொல்லப் போகிறார் என்று பேச்சை நிறுத்தி நண்பனை பார்த்து அசடு வழிய சிரித்தான்.
சித்தப்பா தூக்கியதும் அவரின் கழுத்தை கட்டி கொண்ட நித்தி அண்ணனை பார்த்து, எப்படி சவாலில் வென்று விட்டேனே என்று புருவம் உயர்த்தி சைகையில் தெரிவித்துவிட்டு கையை இரண்டு தடவை மூடி திறந்து தன் பரிசையும் ஞாபகப்படுத்திய பின் நிரஞ்சனை பார்த்து கண் சிமிட்டி சிரித்தாள். அவள் குறும்பை ரசித்த நிரஞ்சன் முகத்திலும் புன்னகை மலர்ந்தது. அன்று முழுவதும் அருகிலிருந்த அருவிக்கு சென்று அவள் கொட்டம் அடித்ததும் சிறியவர் பெரியவர் என்ற பாகுபாடு இன்றி எல்லாரையும் கிண்டல் செய்தது, தன்மேல் அவ்வப்போது செலுத்திய சிநேகமான பார்வையும் நிரஞ்சன் வேறொரு உலகத்தில் இனிமையாக சஞ்சரிக்க வைத்தது. அவனுக்கும் இயற்கையை ரசிக்க மிகவும் பிடிக்கும். எப்பொழுதும் கேமராவும் கையுமாக காடு மேடெல்லாம் அலைவான். இப்படி ஒரு குடும்ப சூழலில் வெளியே வருவது இதுதான் முதல் முறை. அதுவும் நித்தியுடன். ஒவ்வொரு நிமிஷத்தையும் பொக்கிஷமாக மனதுக்குள் பூட்டி வைத்தவன் அவள் சிரிப்பை அவ்வப்போது தன் கேமராவிலும் சிறைப்பிடித்தான். இவ்வளவு மகிழ்ச்சியாக கழித்த அந்த 2 நாட்களிலும் அவளுடன் தனியே பேசி தன் மனதில் உள்ளதை பகிர்ந்து கொள்ள முடியவில்லையே என்ற மனக்குறை நெஞ்சளவு இருந்தபோதும் அவளுக்குள் என் மேல் அன்பு இருக்கிறது தான் செய்கிறது என மனநிறைவு அவளின் பேச்சு பாவனைகளில் இருந்து புரிந்து கொள்ள முடிய அன்று மாலை ஊர் திரும்பும்போது நிறைவாகவே உணர்ந்தான். அதன் பின் வந்த நாட்களில் அடிக்கடி நித்தியை சந்திக்க முடியாவிட்டாலும் சந்தித்த சந்தர்ப்பங்களில் அவளின் முகத்தை தோன்றிய மலர்ச்சி அவன் மனதை குளிர்விக்க வீட்டில் உள்ளவர்களிடம் ஓரிரு வார்த்தைகள் பேசி அவர்களை மகிழ்வித்தான். அமெரிக்க போவதற்கு முன் அவளிடம் தன் காதலை தெரிவித்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவன் அதற்கான சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தான். சந்தர்ப்பம் கிடைத்த போதோ.